வணக்கம். நம் உடல் முழுமையான ஆரோக்கியத்துடன் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மால் அன்றாட வேலைகளை எந்தவித சிரமம் இல்லாமல் சிறப்பாக செய்ய முடிக்க முடியுது அப்படிங்கிறது தான். வேலைகளை செய்வதற்கு உடம்புக்கு சக்தி தேவை. சக்தி நம் உண்ணும் உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்துக்களாக நமக்கு கிடைக்குது. உணவுகள் நல்ல முறையில் செரிமானமாக இரைப்பை குடல் இயக்க ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். இரைப்பை குடல் சார்ந்த உறுப்புகள் கோளாறின்றி காலை முதலே செரிமான வேலைகளை ஆரம்பிக்க தயாராக இருக்கிறது நல்லது. நமது நா புத்தம் புதிய நாளை காஃபி அல்லது டீயுடன் தொடங்கணும்னா அவற்றில் இருக்கிற கேஃபின் அப்புறம் சுகர் ரெண்டுமே செரிமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் மே மேற்படி நமக்கு உடல் உபாதைகளையும் கொடுத்துடும். அதற்கு பதிலாக வேறு என்னென்ன பானங்களை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் அருந்தலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சீரகம். குடலை சீராக வச்சுருக்கிறதுக்கு உதவி செய்கிறதுனால இதுக்கு சீரகம்னு பேர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஒரு டீஸ்பூன் சீரகத்தை ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு ஐந்து நிமிடம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி அந்த நீரை குடிக்கலாம். இது நல்ல செரிமானத்திற்கு உதவும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா புதினா ப்ளஸ் கொத்தமல்லி சாறு. புத்தம் புதிய புதினா மற்றும் கொத்தமல்லி இலைகளை சம அளவில் எடுத்து கழுவி அதை நீர் விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அதிலிருந்து நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த நீரோட துருவிய இஞ்சி கால் டீஸ்பூன், அப்புறம் அரை டீஸ்பூன் எலுமிச்சைச்சாறு, கொஞ்சம் உப்பு சேர்த்து குடிக்கலாம். இந்த பானம் குடல் கழிவுகளை வெளியேற்றி குடல் ஆரோக்கியம் மேம்பட உதவும். மூன்று, மோர். ப்ரோபயாட்டிக் பானங்களில் ஒன்றான மோரை வெறும் வயிற்றில் குடிக்கிறது ரொம்பவுமே ஆரோக்கியமான விஷயம். ஜீரணத்துக்கு உதவி செய்கிற நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கு மோர் நன்மை புரிவதுடன் வயிற்றில் ஏற்படும் அசௌகரியங்களையும் சரி செய்ய உதவும். கெட்டி மோருடன் கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக இஞ்சி இதெல்லாமே சேர்த்துட்டு பெருங்காயத்தூள், பச்சை கொத்தமல்லி இலைகளை சேர்த்தும் நம்ம மசாலா மோர் மாதிரி குடிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெந்தய நீர். ஒரு டம்ளர் தண்ணீரில் இரண்டு டீஸ்பூன் வெந்தய விதைகளை போட்டு இரவு முழுவதும் ஊற வச்சிடணும். காலையில் அந்த நீரை வடிகட்டி எடுத்து அதனுடன் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து அருந்தலாம். இதில் இருக்கிற நார்ச்சத்து உடம்புக்கு தேவையான வைட்டமின் மற்றும் கனிமச்சத்துக்களை நமக்கு கொடுக்கும். இந்த பானம் மலச்சிக்கல் நீங்க உதவி செய்யும். ஐந்து வந்து பார்த்திங்கன்னா இளநீர். காலையில் தேங்காய் தண்ணீர் குடிக்கிறது நாள் முழுவதும் சுறுசுறுப்பு பெற உதவும். இதில் இருக்கிற எலக்ட்ரோலைட்டுகள், நார்ச்சத்துக்கள், வைட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் உடம்பின் மொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஓம வாட்டர். ஒரு டீஸ்பூன் ஓமத்தை ஒரு த டம்ளர் தண்ணீரில் போட்டு கால் டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்து ஐந்து நிமிடங்கள் கொதிக்க வச்சு இறக்கணும். தெளிவான நீரை வடிகட்டி எடுத்து அதனுடன் பொடித்த வெல்லத்தை தேவையான அளவு சேர்த்து வெது வெதுப்பாக குடித்தோம்னா போதும். இது ரொம்பவுமே நல்லது, சிறப்பான செரிமானத்திற்கு உதவும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சீரகம் ப்ளஸ் பெருஞ்சீரக வாட்டர். அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் மற்றும் ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்சியில் போட்டு முக்கால் டம்ளர் தண்ணீர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். அதை வடிகட்டி பிரித்து எடுத்து அந்த நீரை குடிக்கலாம். இது ஜீரணத்திற்கு சிறந்த முறையில் உதவுறதோடு இல்லாமல் மெட்டபாலிச ரேட்டையும் அதிகரிக்க செய்யும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி டீ. ஒரு கப் தண்ணீரில் இஞ்சி துண்டு, புதினா இலைகள், ஒரு துண்டு பட்டை இதை எல்லாத்தையும் நசுக்கி போட்டுட்டு ஐந்து நிமிடம் கொதிக்க விடணும். அடுப்பில் இருந்து இறக்கி ஒரு தட்டு வச்சு மூடிடணும். அந்த ஐந்து நிமிடம் கழிச்சிட்டு டீயை வடிகட்டி எடுத்து அது கூட அரை டீஸ்பூன் எலுமிச்சைச்சாறு, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் கலந்து குடிக்கலாம். இதுவும் செரிமானத்துக்கு ரொம்பவும் உதவும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கும் ரொம்பவுமே நல்லது. அடுத்தது கேரட் பாதாம் பால். வளரிளம் பருவத்தில் இருக்கிற டீனேஜ் குழந்தைகள் காஃபி டீ குடிக்கிற பழக்கத்தை கற்றுக்கொள்ளாமல் இருக்க அவங்களுக்கு கேரட் பால் கொடுக்கலாம். பத்து பாதாம் பருப்புகளை இரவில் தண்ணீரில் ஊற வச்சுட்டு காலையில் அவற்றை உரித்து மிக்சியில் போட்டு உடன் ஒரு பெரிய வேக வைத்த கேரட்டை நறுக்கி போட்டு பால் சர்க்கரை சேர்த்து அரைத்தெடுத்து கொடுக்க குடி குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. சர்க்கரை இல்லாமல், கேஃபைன் இல்லாமல், டீத்தூளோட இது இல்லாமல் இந்த மாதிரி நம்ம காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிற பானம் நம்ம நாள் பூரா ரொம்பவும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதோட மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யும். உங்களுக்கு எது அந்த அன்னைக்கு உங்களுக்கு குடிக்கிறதுக்கு விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி நம்ம குடிச்சிக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை பொறுத்து நம்ம மாற்றி மாற்றி இந்த பானங்களை காலையில் குடிச்சிக்கிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.